கை வீசுமா, கை வீசு, கடைக்கு போகலாம், கை வீசு. மிட்டாய் வந்து.
கை வீசு. போ ஆண்டி வீட்டுல கதவு தட்டு போ. மெதுவாய் தின்னலாம், கை வீசு.
அம்மா, அப்பா எங்கம்மா?
ம்.
அப்பா அங்க.
அப்பாவா? ஊருக்கு போயிடுச்சு. அப்பா எங்க? ஊருக்கு போயிடுச்சு.
அப்பா எங்க? ஊருக்கு. பாப்பா பாப்பா போயிட்டா. வேற வேணாம், வேற வேணாம். சரி அம்மா, போலாமா?
ம். கார்த்திக் வாங்க, வணக்கம், ஹாய். அப்படியே ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா, அது என்னதும்மா? அம்மா, அது என்னது?
எல்லாருக்கும் காலை வணக்கம், வாங்க வணக்கம். என்னப்பா? ஆ போவாத, பூச்சி வரும், வா. வேணாம், போவாதங்க, வா.
வாமா.
வாடா.
போமா.
ஹாய் ஹாய், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டாச்சா? சைலண்டா பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்? சென்னை. நீங்க எங்கேருந்து பேசுறீங்க?
அம்மா, அம்மா, பிளட்டிக்கு கால போட்டு விடு. அம்மா,
Like done, thank you. அது பிரெட்டிக் இல்லை.
வா.
மதுரை. நீங்க மதுரைங்க. Okay okay. என்னப்பா?
இங்க பச்சை.
ஹாய் சொல்லு. போடணுமா? சைலண்டா பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ, வாங்க, வணக்கம். என்னடா?
அம்மா.
இந்தா.
பிளட்டிக்கு போட்டு விடு.
சக்திவேல் வா. சக்தி, சக்தி ஓப்பன் பண்ண முடியலையே. சாப்பிட்டாச்சா? இந்த பெயர்ல அண்ணா ஒருத்தர் பேசுவாரு அப்படிங்களா? அப்ப சைலண்டா பார்த்துன்னு இருந்துட்டு கமெண்ட் பண்ணிக்க மாட்டீங்களா?
அம்மா.
வாடா, வச்சு விட்றேன்டா. அது சாவி எடு. சாவி சாவி. அண்ணா இல்லை, எங்க வீட்டுக்காரர் அவரு.
சாவி இல்ல.
அக்கா, ஏன்க்கா மாமா போன்ல லைவ் போடுறீங்க, போட்டிருக்கீங்க? சும்மா தான் கார்த்தி, சி சக்தி, சும்மா தான் போட்டேன். ஹலோ, வாங்க, வணக்கம்.
அம்மா.
ஆ வா வா, போடுறேன் வா. உட்காரு உட்காரு, இங்க வா.
அம்மா.
ம், உட்காரு போ. போய் நெயில் பாலிஷ் வைக்கணும். மாமா எங்க? அவர் வந்து வேலைக்கு போயிட்டாரு. சைலண்டாக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நைட் டைம் பேசுவார். சரி சரிங்க. அவரை எனக்கு அண்ணன்னு சொன்னேன். எனக்கு அண்ணன், அவரை எனக்கு அண்ணன் சொன்னேன். Okay okay. நான் அவரு லைவ் பார்த்துட்டு தான் இருப்பேன். கார்த்திக், நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்களா?
அம்மா.
சொல்லுப்பா. சூப்பராக இருக்கும்.
இரு இரு.
ஹலோ, சைலண்டாக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர். போ, ஆண்டி கிட்ட காமிச்சிட்டா போ. சூப்பராக இருக்கா?
அம்மா, பொட்டு வையம்மா.
போட்டு வைக்க சொல்றியா?
பொட்டு வைய.
இப்ப பாரு, கண்ணாடி பார், கண்ணாடி பார். வச்சிரு, மேலே வச்சிரு. அக்கா சொல்லு சக்தி, சொல்லு சக்தி. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
பண்ணுவேன் பண்ணுவேன், ரொம்ப நாள் ஆச்சு பேசி, அதுதான் கேட்டேன். அப்படிங்களா? ஓகே ஓகே, கமெண்ட் பண்ணுங்க. லைவ் போட்டா கமெண்ட் பண்ணுங்க. ஆச்சு அக்கா, என்ன சாப்பிட்ட சக்தி? வேலைக்கு போலியா? ஜிம்முக்கெல்லாம் போனியா? சைலண்டா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க பண்றேன். ஓகே போனேன் அக்கா. ஓகே ஓகே சக்தி, ஓகே.
அம்மா, இது கால் போட்டி விடு.
ம் ம்
இது கால் போட்டி விடு.
போட்டனே.
அம்மா, கால் போட்டி விடு.
ஆ. ஐயோ காயத்ரிக்கே, ஐஷு ஆஷு, நீ வந்து இட்லி தான்.
மாமா, கால் போட்டி விடு.
நான் வந்து போடுறேன்.
மாமா.
நான் வந்து இட்லி தான் அக்கா, மில்க் அண்டு ஃப்ரூட் சாப்பிட்டேன். அப்படியா? Okay super. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? எங்கேருந்து பேசுறீங்க?
சரிம்மா.
ஹலோ வாங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? சைலண்டா பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணாதான் நான் பேச முடியும். இந்த மேல வச்சுட்டு வந்துரு. நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு சக்தி, சாப்பிட்டாச்சு. அங்க வீட்டுல வந்து காரக்குழம்பு தான் பண்ணேன். சாப்பாடு காரக்குழம்பு. சாரி அக்கா, நான் ஆஃபீஸ்ல இருக்கேன், ஸோ சரியா பேச முடியல. ஓகே சக்தி, வேலையை பாரு, வேலையை பாரு, வேலையை பாரு, வேலை தான் முக்கியம். லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. 6 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா, அது சாவியது, அது சாப்பிடு சாப்பிடுமா? அது சாப்பிடு. அது சாப்பிடு.
எங்க சாமி எங்க?
ஹலோ, சைலண்டாக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் காரக்குழம்பு. நேற்று நைட் லைவ் போட்டிங்களா? நான் சாப்பிட போயிட்டேன். ஆமாம், லைவ் போட்டாரு. அக்கா அம்மா கூட மாமா கூட கேட்டாங்களா இன்னும் சாப்பிடலன்னு?
சைலண்டாக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க.
சாவி திருக்குவேன்.
விளையாடிட்டு இருக்கான். மாமா ஃபோன் வச்சுட்டு போயிட்டாங்களா? இல்லை இல்லை இல்லை, அவரோட ஐடியா ஃபோன்லேயே இருக்கும். அடே குட்டி பையா, அடே குட்டி பையா. ஓகே ஓகே சக்தி, ஓகே வேலையை பாரு நீ. என்னை பற்றி அவன்கிட்ட இன்ட்ரோ கொடுங்க. ஹாய் ஹாய், என்ன சாப்பிட்ற? இங்கே பாரு, சக்தி மாமா பாரு, என்ன சாப்பிட்ற? என்னது இது?
ஜெஜமா.
சரி ஹாய் சொல்லு சக்தி மாமா, சொல்லு. சக்தி மாமா எங்க?
ஐ.
இங்க பாரு, ஹலோ சொல்ல.
அம்மா, அதை சாவிக்கணுமா? பேரு சாவிக்கணும்.
இங்க உங்க ஹவுஸ் ஓனர் மகேஸ்வரியா?
மகேஸ்வரி தான் நினைக்கிறேன்.
மகேஸ்வரி தானே? 2 3 தானே வீட்டு நம்பர்?
ஆ 2.
இந்தாங்க, இதுல அவங்க கிட்ட கொடுத்துருங்க
ம். என்னது இது?
ரெண்டு பில்லு வந்திருக்குது, கட்ட சொல்லுங்க. இதாங்க, சைன் பண்ணுங்க எனக்கு.
என்னது இது?
மெட்ரோ இது ட்ரைனேஜுக்குப்பா. இருங்க, அந்த பேப்பர் திருப்புங்க. திருப்பிட்டு சைன் பண்ணுங்க. இன்னும் ஒரு பேப்பர் திருப்பி சைன் பண்ணுங்க.
நான் போடலாமா?
போடலாம். நீங்கள் வாடகை இருக்கிறவங்க தானே? இந்த மாதிரி கொடுத்துட்டு போனாங்க கார்பரேஷன்லேருந்து வந்துன்னு சொல்லுங்க.
இங்கேயுமா?
இருங்க இருங்க. சீல் அடிச்சிருக்குமா அதில்? இல்லை. இந்தாங்க, இதில் போடுங்க.
ம்.
ம், கொடுங்க. இந்தாங்க, ஒரு பில்லு இது. ரெண்டு வீடு இல்லையா?
ம்.
அதனால் இந்த இது ஓகேப்பா. கொஞ்சம் நீங்கள் வாடகை கொடுக்கும்போதோ இல்லை இங்கே வந்து பார்க்க வரும்போதோ சொல்லுங்கள்.
கொடுக்கும்.
நான் கால் பண்ணி சொல்லிட்டேன்.
ம்.
அவர் கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்கிறாரு, இன்னும் கட்டல. ஆனால் கட்டணும்.
ம்.
ரெண்டு பில்லும் சேர்த்து கட்டணும். அவர்கிட்ட கண்டிப்பாக இதை ஒப்படைக்கணும்.
ஹவுஸ் ஓனர் கிட்ட தான்.
ஆமாம், அவர் சொன்னகிட்ட. ஆ.
ஆ.